திருச்சிற்றம்பலம். இல்லறம் டிவைன், இல்லறம் தெய்வீகம் என்கின்ற அமைப்பின் சார்பாக நம்முடைய மற்றொரு ஒரு தயாரிப்பாக விளங்கக்கூடிய பசுஞ்சாணத்தினால் தயாரிக்கப்பட்ட இந்த கப் சாம்பிராணி என சொல்லப்படுகின்ற இந்த சாம்பிராணியை ஏற்றி அணைத்துவிட்டு இப்போ இதில் வருகின்ற வாசனை வெறும் நெய் வாசனையும் சாணத்தினுடைய வாசனையும் மட்டுமே வரும். நமக்கு தேவையெனில் ஒரு சில துளிகள் பூங்கற்பூரம் என சொல்லப்படுகின்ற அந்த கற்பூரத்தின் துளிகளை இந்த கப்பின் உள்ளே நிரப்பிவிடலாம். நல்ல இடம் நறுமணமாக இருக்கும். அதே நேரத்தில் கண்களுக்கு தெரியாத கிருமிகளும் இந்த கற்பூரத்தின் வாயிலாக நீங்கிவிடும். கற்பூரம் போடலாம், அல்லது பூசு மஞ்சள் என சொல்லப்படுகின்ற அந்த மஞ்சள் கிழங்கை சின்ன கிழங்காக இருந்தால் அதன் உள்ளே போடலாம். இப்படி இதனுடன் சேர்த்து பயணிக்கும் பொழுது நல்ல தெய்வீக மனமும் கிருமிகள் இல்லாமல் இந்த நம்முடைய டாக்ஸிக்கலாக இருக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களும் இதில் நீங்கும் என்பது உண்மை. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.